அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயொடியின்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்களுக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் என்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களின் தலைவர். இவர்கள் முழு உருவத்தை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே இரண்டு தடவை வாழ்நாளில் பார்த்திருக்கிறார்கள். மற்ற எந்த நபிமார்களும் அவர்களை முழு ரூபத்தில் பார்த்ததில்லை என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பொதுவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிற பொழுது மனிதர் உருவத்தில் தான் பெரும்பாலும் வருவார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிற பொழுது திஹியத்துல் கல்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியின் தோற்றத்தில் பெரும்பாலும் வந்திருக்கிறார் என்பது ஹதீஸில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது மற்ற ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்கள் இவர்களை முழு ரூபத்தில் பார்க்காத அந்த ரூபத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மட்டும்தான் இரண்டு தடவை பார்த்தார்கள். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக வஹி கொண்டு வருகின்ற பொழுது முழு ரூபத்தில் வந்தார்கள். இரண்டாவது, மேராஜ் பயணத்திற்கு அழைத்து செல்கிற பொழுது இரண்டாவது முறையாக முழு ரூபத்தில் வந்தார்கள் என்பது வரலாற்று சான்று நமக்கு கிடைக்கிறது. முழு ரூபம் என்று சொன்னால் அவர்கள் கால் பூமியில் இருந்தால் தலை வானத்தை தொட்டிருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அறுநூறு ரெக்கைகளை கொடுத்திருந்தால் ஒரு ரெக்கையை விரித்தால் உலகமெல்லாம் மூடிக்கொள்கிற அளவிற்கு மிக பிரம்மாண்டமான ரெக்கை. அப்படி அறுநூறு ரெக்கை கொடுக்கப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நீங்க தான் வஹி கொண்டு வந்தீங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நீங்க தான் கொண்டு வந்தீங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கொண்டு வந்தீர்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்களுக்கும் வஹி என்கிற இறை செய்தியை நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வயசு என்னதான் ஆகுதுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் கேட்கிறார். ஜிப்ரீல் சொல்றாரு, வயசெல்லாம் எனக்கு தெரியல, டேட் ஆஃப் பர்த் அப்பெல்லாம் கிடையாது இல்லை, இப்போ டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு கணிப்பு ஒன்று இருக்குது. எழுபதனாயிரம் வருடத்திற்கு ஒரு தடவை ஒரு நட்சத்திரம் அரிசுக்கு கீழ் தோன்றும். அரிசுக்கு கீழ் எழுபதனாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நட்சத்திரம் தோன்றும். அதை நான் என் கண்ணால் பார்த்தது எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை பார்த்திருக்கிறேன் அப்படின்னா, எழுபதாயிரம் தடவை எழுபதாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தோன்றக்கூடிய நட்சத்திரத்தை என் வாழ்நாளில் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு உடனே சன்னதா சொன்னாங்க, அண்ணல்லதி தாலிக்கல் கவாக்கி, அந்த நட்சத்திரம் நான் அல்லவா என்று பெருமானார் சொன்னார்கள். அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியாக படைக்கப்பட்டு அவர்கள் நட்சத்திரமாக காட்சியளித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்கள், எதற்கு சொல்வது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்றிலே ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய யானை வருடத்தில் ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டாம் தேதி பதினைந்தாம் பிறையிலே திங்கட்கிழமை அதிகாலையில் பிறந்தார்கள். இந்த உலகத்தில் அறுபத்தி மூணு வருஷங்கள் வாழ்ந்தார்கள் என்பது நாம் வாசிக்கும் வரலாறு, நமக்கு தரப்பட்டிருக்கிற வரலாறு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உலகத்திலேயே முதன் முதலாக படைக்கப்பட்டவர்கள். அவர் நூரே முகமதியாக ஜொலித்துக் கொண்டிருந்தவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஒவ்வொரு நபிமார்களின் நெத்தியிலும் முதுகந்தண்டிலும் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அப்துல்லா ரலியல்லாஹு தஆலாவுடைய முதுகந்தண்டில் வந்து ஆமினா ரலியல்லாஹு தஆலாவுடைய கர்ப்பப்பையில் சுமந்து மக்காவில் பிறந்தார்கள் என்பது நீண்ட வரலாறு. இன்னும் சொல்ல போனால் பல நபிமார்கள் பல இன்னல்களுக்கு ஆக்கப்பட்டார் அல்லவா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள் போனார்கள். அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு காப்பாற்றினார். மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டா திரும்ப யாராவது வர திரும்ப வருமா? நம்ம வயிற்றுக்குள்ள போன மீனை திரும்பி வர மாட்டேது. மீன் வயிற்றுக்குள்ள போன மனுஷன் திரும்ப வருவானா? வரமாட்டான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சா அப்படின்னா, அந்த மீன் வயிற்றில் வாழ வைத்து கடலை எல்லாம் சுத்தி காமித்து விட்டு பலகீனமான முறையில் வெளியே அந்த மீன் உமிழ்ந்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தப்பித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் தூக்கி போடப்பட்டார்கள். அந்த நெருப்பில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டார்கள். இப்படி எந்தெந்த நபிமார்கள்லாம் கடும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்களோ அந்த சோதனை மீட்கப்பட்டதற்கு காரணம் என்று சொன்னால், நூரே முகமதியா என்கிற நூர் ஒவ்வொரு நபிமாரத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அந்த நூரை கடைசி வரைக்கும் பாதுகாத்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றினான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான் என்றால் அந்த நூரே முகமதியா ஜொலித்துக் கொண்டிருப்பதால் அந்த நூரே முகமதியா கடைசி காலத்தில் இறுதி ஞாபகமாக இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதால் அல்லாஹ் பாதுகாத்தான் என்கிற ஒரு உண்மையையும் மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பான மக்களே, நம்ம நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் எந்த உயர்ந்த பார்வையில் சஹாபாக்கள் பார்த்தார்களோ அந்த உயர்ந்த பார்வையில் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் நாம் உயர்வான உம்மத்தாக, உயர்வான மனிதராக, நாளை சொர்க்கத்தில் உயர்வானவர்களாக நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமே தவிர, நாம் நம்முடைய நபியை சாதாரண மனிதனாக எடை போட்டு விட்டோம் என்று சொன்னால் அது ஈமானுக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்கள் பார்த்த நல்ல பார்வை பார்க்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வஹாபிகள் பார்க்கக்கூடிய நல்ல பார்வை வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.